லைன்ல கரெக்டா இருந்துக்க. இது மதுர கணக்கு. இந்த மாதிரி பேனர் அடிச்சது எவன்டா?
என்ன பாவா, யாரு?
யாரா நீ?
சூடான சுண்டலு, மதுரை மெண்டலு.
நீ மெண்டலுன்னு பார்த்தாலே தெரியுது.
ஆகா.
அது என்ன மதுர கணக்கு? டீக்கடையில எதுவும் கடன் கணக்கு வச்சிருக்கியா?
ஆகா.
அது என்னடா என்ன கேட்டாலும் ஆஹான்னு சொல்ற. இதுக்கும் ஆஹான்னு சொல்லுவான் பாரேன்.
ஆகா.
நான் சொல்லல, இது பெரிய மெண்டல். ஒரு கை என்ன புஷ்பா படத்துல வர மாதிரி தூக்கிட்டு இருக்கு.
ஆமா, மதுரையோட தோழமையாதான் பாவா.
இந்த மாதிரி பேனர்லாம் அடிக்க கூடாது.
நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், பெரிய லாடு மாதிரி பேசுகிற. எங்கெல்லாம் பார்த்தா மாதிரி தெரியுதா உனக்கு?
Ten minutes later.
என்னையவே அடிக்கிற நீ, உன்னை அப்புறம் ஓப்தேன். யாரா நீ?
நான் சங்கரு, இவன் ராசப்பா, அவன் ராஜேஷ்.
மதுரைக்கு என்ன அடையாளம் சொல்லு.
மதுரைக்கே நாயனா.
மதுரைக்கு என்ன அடையாளம் சொல்லு.
மீனாட்சி அம்மன் கோவில், பொரட்டா, மல்லிகைப்பூவு.
இனிமேல் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. திரும்பி பார்க்காம ஓடி போயிருங்க. அடிங்கோதா.
ஹாய் காய்ஸ், நாங்க எடுத்த ஷார்ட் பிலிம் அதே நிலா அருகினில் வருது. யூடியூப்ல ரிலீஸ் பண்ணிருக்கோம். பயோல லிங்க் வச்சிருக்கேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
மனசுல பெரிய அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் நினப்பு. இதெல்லாம் அல்பாயுஸ்ல தான் ஊம்ப போகுது. யாரு இவ? கலர் ஜெராக்ஸ் எடுத்த காட்டு ஓனா மாதிரி இருக்கா?
Hi sister, L G Rainbow Colony bus எப்ப வரும்?
அந்த பஸ் வர டைம் தான் சிஸ்டர், வெயிட் பண்ணுங்க.
சிஸ்டர், நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க.
ஓ thank you sister. நீங்களும் கலர் கோழி குஞ்சு மாதிரி கியூட்டா இருக்கீங்க சிஸ்டர். சிஸ்டர், பின்னாடி கைப்படுது.
ஓ சாரி சிஸ்டர், கை தெரியாம பட்டுருச்சு.
ஏய், என்னடி பிரஸ்ட புடிச்சு அமுக்குற?
ஏய், கத்திரிக்கோள் சண்டை போடலாம் வரியா?
எது கத்திரிக்கோள் சண்டையா? அடங்கும்மால, பெண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடி பொட்டுச்சிங்களா. நம்ம ஊருக்கு என்னடா நாச்சி? வானவில் தாயோலிகளும் மென்டல் கூதிகளுமா சுத்திக்கிட்டு இருக்காங்க. Dress பொண்டைய பார்த்த உடனே சுதாரிச்சிருக்கணும். எல்லாம் என் தப்புதான்.
காலை வணக்கம்
காலை வணக்கம்
வணக்கம் ஐயா.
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 காலை வணக்கம். நான் உங்களை யாரையும் உட்காருங்கன்னு சொல்லவே இல்லையே. இப்ப நான் உங்களை எந்திரிக்க சொல்லவே இல்லையே.
இவ்ளோ தாண்டா இந்த கணக்கு. இதுல யாருக்காச்சும் டவுட் இருந்தா கேளுங்க.
சார், எனக்கு ஒரு டவுட்.
இங்க வா. அடிங்கோத்தா, பாடம் நடத்தும் போது கண்ணை எங்க இங்கிலீஷ் டீச்சர் சூத்துல வச்சிருந்தியா?
போன பீரியட் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் ஏன் இத அழிக்காம இருக்கீங்க? அந்த கணக்கு வாத்தியான் தானே இத எழுதுனது, போகும்போது அழிச்சிட்டு போக மாட்டானா அந்த தாயோளி? இப்ப பாத்தீங்கன்னா இன்டர்ஸ்டெல்லார் படத்துல வர பிளாக் ஹோல NASA.
May I come in sir? பக்கத்து class Shweta miss chalk piece கேட்டாங்க.
உனக்கு அறிவு புண்டை இருக்கா? பாடம் நடத்தும் போது வந்து டிஸ்டர்ப் பண்ற. சாப்பிசும் இல்ல ஒரு சுண்ணியும் இல்ல, வெளியே போ.
டேய் கையும்பி, அங்க பாத்தியா? இன்னைக்கு தான் சி கிளாஸ்காரங்களுக்கும் பிடி பீரியட் போல. வாங்கடா, அவங்கள மேட்சுக்கு கூப்பிடுவோம். இன்னைக்கு சரியான என்டர்டைன்மெண்ட் இருக்கு.
சார், ஒரு ஹெல்ப். இன்னைக்கு உங்க பிடி பீரியட மட்டும் எனக்கு கொடுக்குறீங்களா? லெசன்ஸ் நிறைய இருக்கு.
உங்க புருஷனை விட்டு வந்தா உங்களுக்கு வாழ்க்கையே கொடுப்பேன். பீரியட் தானே, தாராளமா எடுத்துக்கோங்க. டேய், எல்லாரும் கிளாஸுக்கு போங்க, இன்னைக்கு பிடி பீரியட் கிடையாது.
ஹோம்வொர்க் ஏன் எழுதல?
நேத்து நைட்டு ஃபுல்லா எங்க ஏரியால கரண்ட் கட் ஆகிருச்சு சார்.
இந்த கதை புண்டை எல்லாம் நான் கேட்கல, ஹோம்வொர்க் ஏன் எழுதலன்னு கேட்டேன்.
ஏன் மச்சான் இவ்வளவு ஃபாஸ்டா போற? மெதுவா போடா. டேய் டேய் டேய். டாக்டர், என் ஃப்ரெண்ட் எப்ப கண்ணு முழிப்பான்? உங்க ஃப்ரெண்டுக்கு தலையில பயங்கரமா அடிபட்டிருக்கு. அதனால அவர் கோமாக்கு போயிட்டாரு. எப்போ நானாலும் திரும்ப யாருமே சொல்ல முடியாது. டாக்டர், என் ஃப்ரெண்டை எப்படியாவது கண் முழிக்க வைங்க டாக்டர். அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. அவருக்கு சந்தோஷமான விஷயத்த சொன்னாலோ இல்ல அதை வந்து செஞ்சாலோ கண்டிப்பா அவர் கண் முழிக்க வாய்ப்பு இருக்கு. டேய் மச்சான், எந்திரி மச்சான். டேய் மச்சான், உன் ஆள் உனக்கு ஓகே சொல்லிட்டாடா. மச்சான், நம்ம பக்கத்து ஏரியா ஒயின் ஷாப்ல சரக்கு ஃப்ரீயா தராங்க ஆமாடா.
மச்சான், உங்க அப்பா உனக்கு ரிமோட் கார் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாருடா.
டேய் இரு இரு, அவன் அதெல்லாம் சொன்னான் தெரியுமா மச்சான்? இப்ப பாரு. டேய் மச்சான், விஜய் நான் சிஎம் ஆயிட்டாருடா.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.